எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் மகிழ்ச்சியான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை ராசி பலன்களையும் பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம், மாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய நாள் ஒரு சுப முகூர்த்த நன்னாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி காலை 11:25 வரை தசமி, பின்பு ஏகாதசி திதி. யோகம் சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் காலை 11:25 வரை பத்தரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் மாலை 4:30 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் 4:30 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய சந்திராசிரம ராசி ரிஷபம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாள் என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை பொதுவாகவே அனைத்து விதமான வழிபாடுகளுக்கு ஏற்ற நாளா இல்லையா அப்படின்றது எல்லாரோட விஷயமா இருக்கு. ஞாயிறு என்றாலே இறைவன் அமைதியாக இருப்பதை போன்ற ஒரு பிம்பம். எல்லா நாளும் இறைவன் எப்படி அமைதியா இருப்பார்? ஞாயிற்றுக்கிழமை சூரியனோட நாள். இந்த சூரியனோட நாள் அப்படின்னா சிம்ம ராசி சூரியன் உச்சமாகின்ற ராசிகள் அல்லது சூரியனோட நட்சத்திரக்காரர்கள், சூரிய தசை சூரிய புத்தி நடக்கிறவர்கள், இவர்கள் அத்தனை பேருமே ஞாயிற்றுக்கிழமையில் புனித நீராடி ஒரு ஆலய வழிபாடு மேற்கொள்ளும் போது எண்ணற்ற நற்பலன்களை அடைய முடியும். ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகபட்சமாக புலால் தவிர்த்தல் மிக அருமையாக ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லாமே அதை கொண்டு போயிட்டு வந்து இது ஒரு சதின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நமக்கு எந்தெந்த நாள் வந்து நல்ல நாளோ அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் அந்த நாள் லீவ் கொடுத்து ஓய்வு எடுக்கிற மாதிரி. சூரியனோட நாளில் எந்த விஷயம் தொடங்கினாலும் நல்லபடியாக வெற்றி அடையும். ஏன்னா நம்மளோட ஜோதிடமே சூரியன் அடிப்படையாக தான் சொல்கிறோம். அப்போ அந்த சூரியனை வச்சு நம்ம எல்லா விஷயம் அடிப்படையாக கணக்கு போடுறோம், சந்திரனை வச்சு சொல்கிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மாறிக்கிட்டே வராங்க. சூரிய வழிபாடு அல்லது குலதெய்வ வழிபாடு, விருப்ப தெய்வ வழிபாடு செய்யும்போது மிகுந்த மகிழ்ச்சியும் பொருளாதார ஏற்றமும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை தருகின்ற அமைப்பாக தெரிகின்றது. சற்று நிதானம், பொறுமை அவசியமுள்ள ஒரு நாள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மன சங்கடம், மனக்குழப்பம் ஏற்படுத்தி இருந்தாலும் மாலைக்கு பிறகு இன்பங்கள் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் தங்களோட செயல், சொல், செயல்பாட்டில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அமைதியாக செய்கின்ற வேலையில் கவனமாக செய்யும் பொழுது, படிக்கின்ற விஷயங்கள் கவனமாக படிக்கின்ற போது எண்ணற்ற ஒரு புகழும் ஒரு மாற்றமும் கிடைக்கின்ற வாய்ப்பு இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கடக ராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் மிகுந்த ஒரு போட்டிகளை, கடும் போட்டிகளை சமாளித்து வெற்றியடையக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. சில நேற்றைய பொழுது தூக்க குறைபாடு என்று உங்களுக்கு தெரியும். ஒரு உடல் கலக்கம், உடல் சோர்வு இருந்தபடியே இருக்கின்றது. அதனால் சற்று போட்டி, இந்த பொறாமை அது போன்ற தமக்கு ஒவ்வாத விஷயங்கள் கலந்து கொள்ளாமல் மன அமைதியோடு சில விஷயங்கள், சில வழிபாடு முறைகள் மேற்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டிய நல்ல நாளாக இருக்கின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் இன்று உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியவர்கள் விலகிற மாதிரி, அதாவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை மாற்றி சொல்லுகின்ற அமைப்பு காணப்படுகிறது. மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் தேவையான நாளாக இந்த நாள் இருக்கின்றது.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்கள் வந்து இப்போ இருக்கிற நிலவரம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சந்திரன், சுகஸ்தானத்தில் சந்திரன், லாபாதிபதி 4ஆம் இடம். ஒரு அற்புதமான உற்சாகம் எழுந்த நல்லாள். உங்களுக்கு வரவேண்டிய தொகை வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில் எண்ணற்ற நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. தற்சமயத்திற்கு இன்றைய நாள் நட்புகளால் சில தொந்தரவுகளை அடையக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது. சற்று கவனம் தேவை. விருச்சக ராசி என்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரையில் மிகுந்த ஒரு பொறுமைசாலி அல்லது மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லி அதனால் அவர்கள் பேர் புகழ் எடுக்கும்போது அதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற ராசி, மறைபொருள்களை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு ராசி. ஆனால் இன்றைய தினம் கொஞ்சம் தற்பெருமைக்காக தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால தற்பெருமை பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. தனுசு ராசி என்பர்களே, ராசிக்குள் சந்திரன், மனதளவில் போராட்டம் இருந்தபோதும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு. ஏன்னா நீங்க செய்கின்ற வேலை ஒரு ஆக்கமுடன் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது. மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் இன்றைய நாள் சில அசௌகரியங்களை காலையில் சந்திக்க வேண்டியிருக்கும். மாலையில் பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வரும், முடிந்துவிடும். ஒரு முடிந்து அதன் வழியாக ஒரு புகழ் அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் மிகுந்த ஒரு நல்ல நாள், ஒரு அனுகூலமான நாள்னு சொல்லலாம். அனுகூலம்னா நமக்கு வர வேண்டியதும் வரும், கொடுக்க வேண்டியதும் கொடுக்கும். கல்வியிலும் சிறப்பாக இருப்பாங்க மாணவர்கள். வேலை செய்கின்ற அமைப்பிலும் ஒரு நல்ல பேர் புகழ் வரும். ஒரு ஒரு வியாபாரி அல்லது ஒரு தொழில் ஒரு சில விஷயம் நடக்காம இருக்குதுன்னா இன்னைக்கு அதை நடக்க வைக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கின்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மீன ராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் இன்றைய நாள் கொஞ்சம் தன்னோட நிலைமையை இல்லை கடனை ஒரு செயல்பாட்டை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பக்தி மயத்தோட காட்சி தருவாங்க. பக்தியை செலுத்துவாங்க. மற்ற சாமி கும்பிடாம இருந்தாலும் இந்த நேரம் சாமி கும்பிடுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்கிறது. அதனால பக்தி பெருக்கோடு நீங்கள் செய்கின்ற நற்காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.